வயசு முடிஞ்சு முப்பத்தி ஆறு வயசு. சரி, ஓகேவா? இதை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல நோட்ல ஒரு பக்கம் இதை ஃபுல்லா எழுதியிருப்பாங்க. இதைத்தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டிருந்தேன். இதுக்கு பேரு துருவ கணிதம்ங்கிற பேரு. இந்த துருவ கணிதத்தை பத்தி வீடியோ போட்டா நம்மளை கழுவி கழுவி ஊத்துறது, கெட்ட வார்த்தையில திட்டுறதெல்லாம் அவங்க நிறைய பேர் செய்வாங்க. அது யார் செய்வாங்கன்னா ஜோசியர் தான் செய்வாங்க. ஏன்னா இதை நம்ம குழப்பம் எடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனா இப்படி பார்த்து சொல்றதை விட இதையே இதுல எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஸ்பெஷலா ஒரு கிளாஸ். இது எப்படி இதுல எடுக்கலாம் அப்படிங்கிறத இது நாள் வரைக்கும் போர்டு வச்சு நான் எடுத்து காமிச்சது இல்லை. இல்லை உங்களுக்கு வாயிலே சொல்லியிருக்கிறேன், வாட்ஸ்அப்ல பேசியிருக்கிறோம், எனத்து காமிச்சிருக்கிறேன், புரிஞ்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு போர்டு வச்சு எடுக்கிறோம், எடுத்தோம்னா ஈஸியா இப்போ கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை கொண்டு வந்தது. சரி, பார்க்க தெரியல, எழுத்து புரியல, அவங்க ஒவ்வொரு எழுத்தும் கோ- கோழி கிண்டுற மாதிரி இருக்கு, ஆஹ் அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி கோடு வேர்டுல போட்டுக்கிறாங்க, தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா? இப்போ ஒண்ணு ஒண்ணா வருவோம். முதல்ல ஸ்டார்டிங். அப்போ வயசு முப்பத்தி ஆறு வயசு, ஒரு ஆண் ஜாதகம் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுட்டு இதை ஃபுல்லா ஒரு பார்வை பாருங்க. லானா ஜாதகர், லானா ஜாதகர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. லக்னம் யாரை குறிக்குது? இந்த ஜாதகரை குறிக்குது. லானா ஜாதகர், முதல் எழுத்து லா, புரியுது இல்லையா? முதல் எழுத்து லா. பக்கத்துல பதினொன்னுங்கிறது பதினோராம் இடத்தை என்னன்னு சொல்லுவோம்? மூத்த சகோதர ஸ்தானம் சொல்றோம் இல்லையா?
ம்.
அப்ப பதினொன்னுங்கிறது மூத்த சகோதரத்தை குறிக்குது. அது பக்கத்துல உள்ளது மே அப்படிங்கிற எழுத்து. மேனா என்ன? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படி போட்டு வரோம் இல்லையா? அப்ப மேஷங்கிறது காலபுருஷனுக்கு முதல் வீடு. அப்ப மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். மேஷம்னா ஒண்ணு. அப்ப ஜாதகர் கூட மூத்த பிறந்த ம- ம- ஜாதகருக்கு மூத்தவர் மேனா ஒண்ணு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். இந்த மே போட்டு பக்கத்துல டிவைடட் வகுத்தல் அல்லது கோடு இல்ல பார் கோடு இப்படி ஏதாச்சும் ஒரு சிம்பிள் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த முன்னாடி வர்றது வந்து ஆண், இந்த பாரு, இந்த வகுத்தல், இந்த டிவைடட், அந்த பெருக்கல் ஏதாச்சும் ஒரு சிம்பிள் கொடுத்திருந்தா அதுக்கு வந்து அதுக்கு அடுத்து வர்றது வந்து பெண்கள் அப்படின்னு அறிக்கணும், புரிஞ்சுக்கிறணும். அதாவது மூத்தவங்களை குறிக்குது. பதினோரு பதினொன்னுங்கிறது மூத்தவங்களை குறிக்குது. அதுக்கடுத்து வர்றது மூத்தவங்களையே ஆண்கள், அதுக்கடுத்து வர்றது மூ- மூத்தவங்களையே பெண்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? யாராவது புரிஞ்சதுன்னு சொன்னா தான் நான் அடுத்த ஸ்டெப் போக முடியும்.
ஆ புரியுது சார், புரியுது சார்.
ஆஹ் முதல்ல பாருங்க.
சரி, அப்போ சோ அப்ப இதுல வந்து ரெண்டு பேர் இருக்காங்களா?
வாங்க.
ஒரு மேல மூத்தது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்கா அந்த இதுல, இந்த கேஸ்ல?
இல்ல, பதினொன்னு பக்கத்துல மே போட்டிருக்குது. மேசம்னா ஆண் ஒண்ணு இருக்கிறாங்க, டிவைடட் போட்டு பக்கத்துல ஜீரோ.
ஆ ஓகே ஓகே சரி.
ஜீரோனா பெண்கள் இல்லை, மூத்தவர் ஒருத்தர் ஆண், மூத்த மூத்தவர் ஒருத்தர் ஆண் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
இல்லைங்க. ஓ.
சரியா?
சரி, அதுக்கடுத்து மூணுங்கிறது இளைய சகோதர ஸ்தானம். படிச்சிருக்கோம்ல, மூணாவோட இளைய சகோதரத்தை தான் குறிக்குது. இந்த லா போட்டு இதை குறிக்குது. அப்படிங்கும்போது இந்த மூணு இளைய சகோதரம், இளைய சகோதரம் இதே மாதிரி முதல்ல ஜீரோ இருந்தா இளைய தம்பி இல்லை, கரெக்டா? தம்பி இல்ல, டிவைடட் போட்டு மே. அப்ப தம்பி இல்ல, மேனா தங்கச்சி ஒண்ணு. இப்பதானே மே சொன்னா ஒண்ணுன்னு சொன்னோம் இல்லையா? அப்ப டிவைடட் போட்டு பின்னாடி மே போட்டுருக்குறாங்க. அப்ப தங்கச்சி தான் ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த ஜாதகருக்கு மூத்தது ஆண் ஒண்ணு, இளையது சகோதரி ஒண்ணு, தங்கச்சி ஒண்ணு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கணும். பக்கத்துல சூ போட்டு ஜீரோ போட்டு குழப்புறதுக்காக போட்டிருக்கிறாங்க. சூனா யாரும் இல்ல, சுக்கிரன். சுக்கிரன்னா களத்திரகாரகன், மனைவி. மனைவின்னு போட்டு பூஜ்ஜியம் ஜீரோ போட்டிருக்கிறாங்க. அப்ப இப்ப வரைக்கும் இவருக்கு மனைவி இல்லை, அதாவது திருமணம் இல்லை, திருமணம் ஆகல அப்படிங்கிறத இந்த ரெண்டு லைன்லயே அவருடைய ஹிஸ்டரியை சொல்லிட்டாங்க. புரிஞ்சுதா? இது வரைக்கும் புரியுதா?
புரியுது சார்.
கவலைப்படாதீங்க. ஒன்பதுன்னா யாரை குறிக்கும்? நீங்க கேட்டாதான், நான் நீங்க பதில் சொன்னாதான் நான் அடுத்தடுத்து போவேன்.
அப்பா அப்பா அப்பா.
ஆஹ் நாளைக்கு அப்புறம் புரியலன்னு கேட்டக்கூடாது. அப்பா ஜீரோ இல்லை, இறந்து விட்டார், காலாமாகி விட்டார்.
அப்பா
நாலு யாரை குறிக்கும்?
அம்மா.
அம்மா.
ம்.
ஆஹ் இது நாலு மாதிரியும் தெரியும், கடைசியில பூனா புதன் மாதிரியும் தெரியும்.
அம்மா.
குழப்பிக்கிற கூடாது. நம்பர் வரிசையில வரும்போது இதை நாலுன்னு எடுத்துக்கோங்க. அப்ப நாலு டிக் அடிச்சிருக்கு. டிக் அடிச்சிருக்குன்னா உயிரோட இருக்காங்க
அம்மா இருக்காங்க. ம்.
அப்படின்னு அர்த்தம். டிக் அடிச்சா இருக்காங்க, பூஜ்ஜியம் போட்டா இல்ல. இந்த பூஜ்ஜியத்துக்கு பதிலா நீசம். நீசம்னா இல்லை, இறந்து விட்டார்.
ம்.
இங்க டிக் அடிச்சதுக்கு பதிலா உச், உச்சுன்னு போடுவாங்க. உச்சம்னா உச்சம்னு அர்த்தம். உச்சம்னா உயிரோட இருக்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். உச்சத்துக்கு பலம் அதிகம் தானே, நீசத்துக்கு பலம் கம்மி தானே.
ம்.
ஓகேவா?
Okay okay.
ரிஷபம் இப்படி எல்லாம் தான் எழுதணுமான்னு கிடையாது. தமிழ் மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, இப்படி பன்னெண்டு மாசம் வருதா? இந்த மேசத்துக்கு பதிலா சித், சித்து இப்படி தி போட்டு பக்கத்துல இத்து அப்படின்னா சித்திரைன்னு அர்த்தம். சித்திரைன்னா தமிழ் மாதத்துல முதல் மாதமா, அப்போ ஒண்ணுன்னு அர்த்தம். வை போட்டா வைகாசி ரெண்டாவது மாசமா ரெண்டுன்னு அர்த்தம். இப்படியும் எழுதுவாங்க. இல்ல மே போடுறதுக்கு பதிலா அந்த மேக்கு பதிலா இன்னொரு ஒண்ணு போடுவாங்க, நம்பர்லயே போடுவாங்க. இனி போற காலத்துல ஏபிசிடில எழுதுவாங்களோ என்னவோ தெரியல. ஆனா இது வரைக்கும் ஏபிசிடில எழுதி நான் பார்க்கல, சொல்றேன். ஏபிசிடில எழுதுறாங்களோ அல்லது ரோமன் லெட்டர்ல எழுதுவாங்களோ தெரியாது.
டெக்னாலஜி வளருது இல்லையா, அதே மாதிரி ஜோதிடர்களும் ஏதாவது ஒரு புது முறையை கண்டுபிடிச்சிட்டே போவாங்க. அதையும் பார்த்துக்கிடுங்க. சரி, இப்ப இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. சரியா? இப்ப சூரியன் போட்டு ஒரு கோடு போட்டு மிது போட்டு டிவைடட் போட்டு ஜீரோ என்னன்னு சொல்லுங்க. இப்ப இதுல ஃபுல்லா என்ன என்ன சொல்லிருக்குன்னா இதுல தான் இதுல இருக்கு.
அதாவது அப்பா கூட பிறந்தவங்க என்ன சார்?
சொல்லுங்க.
அப்பா கூட பிறந்தவங்க ம்,
மூன்று ஆண்கள்.
ம் ம் சித்தப்பான்னு இல்ல, மூன்று ஆண்கள் சொன்னா கூட ஓகே, வெரி குட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்னு ரெண்டு மூணு மூணு சித்தப்பா. மூன்று ஆண்கள்.
ஆ ஆ அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
ஜீரோங்கிறது கூட பிறந்தவங்க அத்தை இல்லை. அவ்வளவுதான். ரைட் ரைட் ரைட்.
இப்ப இது பக்கத்துல பூ தா, பூ தானா புதன், புதனுக்கு புதா அப்படின்னு போட்டுக்கிறாங்க. புதா போட்டு மே அப்படின்னா அடுத்த
மாமா ஒண்ணா, மாமா ஒண்ணு,
தாய்மாமன். புதன்னா தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப தாய்மாமன் ஒண்ணு அப்படின்னு புரிஞ்சுக்கணும் சார்.
ஆ மே ஒண்ணு,
மத்தவங்களும் ட்ரை பண்ணுங்க, ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும் தான் பேசுறாரு, அப்புறம் புரியலன்னு சொல்லிடக்கூடாது. அடுத்து சந்து, சந்துனா சந்திரன், தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம். போட்டு மிது, மிது அப்படின்னா என்ன?
மூணு.
கூட அம்மா கூட பிறந்தவங்க மூணு பேரா அந்த மாதிரியா?
மூணு பேர்னா ஆண்களா பெண்களா?
ஆ,
பெண்கள் பெண்கள் சார். ஏன்னா தாய் மாமா தாய் மாமா ஒண்ணுன்னு சொல்லிட்டாரு.
எப்படி சொல்றீங்க? ஆஹ் வெரி குட் வெரி குட். ஏன்னா தாய் மாமனை தனியா பிரிச்சுட்டாங்க.
ஆ.
ஆ ரைட்.
அம்மா கூட பிறந்த தாய் மாமனை தனியா பிரிச்சுட்டா இங்க போட்டிருக்கிறது மிதுனா மொத்தத்திலே மூணு பெண்கள். அது அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருந்துட்டு போகுது. மொத்தத்துல மூணு பெண்கள். தாய் மாமனை தனியா பிரிச்சு புதன் தனியா போட்டு மே. ஆனா அம்மா கூட பிறந்தவர் தான் தாய் மாமன் ஆவாரு இல்லையா? அப்படிங்கும்போது புதனை தனியா பிரிச்சுட்டாங்கன்னா அம்மா கூட பிறந்த மூணு பெண்கள், தாய் மாமன் ஒருவர். அப்படி பிரிச்சுட்டா ம்
சார் இதுல ஒரு டவுட் சார். இப்போ அம்மா கூட பிறந்தவங்க எல்லாம் அப்படின்னா டோட்டலி அவங்க நாலு பேர் அந்த மாதிரி எடுக்கிறதா சார்?
எடுத்துக்கோங்க. டோட்டலா நாலு பேர் எடுத்துக்கோங்க.
ஆ.
அதைத்தான் தனித்தனியா பிரிச்சு புதன் தாய் மாமன் ஒருவர், அம்மா
இல்ல அப்படி கேட்கல. அப்ப அம்- அம்மா வந்து அம்மா இருக்காங்க, அப்புறம் தாய் மாமன் அஹ், இந்த இது மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஃபீமேல்ஸ் வந்து அம்மாவை சேர்த்து மூணு பேரா இல்ல அம்மா இல்லாம மூணு பேரா?
அம்மாவை சேர்த்து, அம்மாவை சேர்த்து.
ஆ ஓகே ஓகே.
ம் இங்கேயுமே அப்பாவை சேர்த்து தான் மூணு மிதுன மூணு பேர், அப்பாவை சேர்த்து மூணு பேர். புரிஞ்சுதா? இப்ப இந்த சந்திரனுக்கு இப்படி போட்டு இப்படி கோடு போட்டு மே போட்டு இப்படியோ அல்லது இப்படி டிவைடடோ போட்டு ஆஹ் மீது இப்படி போடலாம், மீது இப்படி போடலாம். இப்ப அம்மா கூட பிறந்தது ஒரு ஆண் வாரிசு, மொத்தம் மூணு பெண் வாரிசு, இப்படி எழுதலாம்.
ம். ம்.
புரிஞ்சுதுங்களா?
இப்படி எழுதலாம். அப்ப இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப லா போட்டு முப்பத்தஞ்சு போட்டு இல் போட்டு இது என்னமோ எழுதிருக்கிறாங்க. இது என்ன எழுதிருக்காங்க அப்படின்னா இது ஏழு ஏழு போட்டு என்னமோ கிரிக்கிருக்காங்க. இது என்ன அது அப்படின்னா இனி அப்படின்னா ஜாதகர் லக்னம்னா ஜாதகர் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஏழுனா கல்யாணம் திருமணம். களத்திரம் தானே ஏழாம் இடம், ஏழாம் இடம் தானே களத்திரம்.
திருமணம் இல்லை.
அப்ப திருமணம் இல்லை. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஏழு இல்லை, திருமணம் இல்லை முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சுருக்கமா. சரியா? லா போட்டு ரெண்டு சமம். இதுக்கு என்ன அர்த்தம்னா லானா ஜாதகர், ரெண்டுனா தனம் குடும்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ரெண்டாம் இடம் சமம், ஓரளவுக்கு சமமா இருக்கிறாங்க. ரொம்ப லோலையும் இல்லை, ரொம்ப ஹையிலையும் இல்லை, ஓரளவுக்கு சமமா இருக்கிறாங்க. பொருளாதார பிரச்சனை இல்லை, நார்மலா போயிட்டு இருக்கு, சமம்,
மீடியம்
மீடியம். நல்ல வசதி வாய்த்தவங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல மாத்தி எழுதிருவாங்க. உச்சம் அல்லது ஆங்கிலத்துல ஹையர், கஷ்டப்படுறவங்கன்னா லோயர், நீசம் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி எழுதிக்கலாம். இது சமம். அப்ப வரவுக்கும் செலவுக்கும் சமமா போய்கிட்டு இருக்குது. கஷ்டம் இல்லாத ஒரு குடும்பத்துல இருக்கு. ரெண்டாம் இடம் தனஸ்தானம். இங்க லா போட்டு பத்து போட்டு இது என்னமோ எழுதிருக்காங்க பாத்தீங்கன்னா அதுல ஒண்ணுமே இல்லை. சுயம் கடை, ஜாதகர் ஜீவனம், பத்தாம் இடங்கிறது ஜீவனம், சுயம்னா சொந்தம், கடை, சொந்த கடை வச்சிருக்கிறாரு.
சுய தொழில்,
இவ்வளவுதான் அவருடைய ஹிஸ்டரி. இப்ப ஜாதகர் வந்தவனே ஒரு நோட்டை கொடுத்தவனைய யார் வரப்போறா? பெரும்பாலும் ஜாதகருடைய அம்மா தான் வருவாங்க, இல்ல அக்கா வருவாங்க. ஜாதகர் கூட பிறந்தவங்க மூத்தவங்க ஒரு ஆண் ஒண்ணு, ஆஹ் இளைய சகோதரி பெண் ஒண்ணு, அப்பா உயிரோட இல்ல, அம்மா இறந்து போனாங்க, அப்பா கூட பிறந்தது மூணு பேரு, தாய் மாமே ஒண்ணு, அம்மா கூட பிறந்தது மூணு பேரு. அது போக ஜாதகருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகியும் கல்யாணம் ஆகல. அது போக சொந்தமா பிசினஸ் பண்றாரு, பொருளாதாரம் ஓரளவுக்கு சுமாரா போயிட்டு இருக்குது. இப்ப நீங்க கேட்டு வந்திருக்கிறது கல்யாணம் இல்லைங்கிறதுனால கல்யாணத்தை பற்றி கே கேட்டு வந்திருக்கீங்க. முடிஞ்சா? இவ்வளவுதான். இந்த இப்ப நான் பேசினேன்ல, இவ்வளவுதான். இந்த ரெண்டு செகண்ட், ரெண்டு நிமிஷம் இதை சொன்னா இல்லை அப்புறம் டோட்டல் ஆஃப். ஆமாங்க, ஜூசி அட்டே எங்க அப்பா பிரமாதம் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாய்க்கு வந்தது என்னத்தை வேணாலும் சரிதான், என்னத்தை சொன்னாலும் சரிதான். நம்ம சொல்லி கொடுக்குற மெத்தடு கிடையாது. அவங்களா பார்த்து இந்த குரு பயிற்சி வருது, குரு பார்வை வருது, இப்ப நடப்பு ராகு தசை நடக்குது, ராகு இங்க உட்கார்ந்துருக்கிறாரு, குரு இங்க போறாரு, இங்க இருந்து இவரை பாக்குறாரு, வியாழன் பக்கம் வந்துருச்சு, கல்யாணம் ஆயிரும். சரியா சொல்லலாம்ல? அவருக்கு தேவை கல்யாணம் இருக்கும்.
இதுக்கு பேர் ஜாதகமா? இதுக்கு பேர் தான் இப்படிதான் ஜோசியம் சொல்லணுமா? இதை சொன்னதுக்கு தான் என்னைய திட்டுவாங்க மற்ற ஜோதிடர்கள்.
சார் இப்படி எல்லாம் ஓவர்னா அப்படிதான்.
ஆ.
நீங்க இத குறையா சொன்னீங்கன்னா அப்படிதான் நாங்க திட்டுவோம்.
என்ன? ம். உயர்வா சொல்லணும்னா எப்படி சொல்றது? எவ்வளவு பெரிய அரிய கண்டுபிடிப்பு, விஞ்ஞானி கண்டுபிடிச்சு எழுதி வச்சிருக்காரு, எவரை போய் திட்டுறேன்னு சொல்லுவோமா? சொல்லுங்க மேடம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு விஞ்ஞானி வரணும்ல, இல்லையா? டிஃபரண்ட் டெக்னாலஜி மாதிரி.
லதா மேம் நீங்க வாங்களேன். ஒரே நிமிஷம் சார். இத கண்டுபிடிக்க நம்மனால முடியுதா? இத பார்த்தாலே நம்ம ஒரு பத்தடி தூரம் எகிறி குதிச்சு ஓடுறோம் இல்லையா?
ஆமா மேம். எனக்கு த தல வலிக்குது மேம் இத பார்த்தாலே.
புரியவே மாட்டேங்குது சார். கன்ஃபியூஷன் ஆகுது.
இப்ப சொல்லி இப்ப சொல்லி கொடுத்து புரிஞ்சிச்சா புரியலையா?
சொன்னா புரியறது சார்.
இப்போ ஓகே சார். நீங்க
ஏன் சார் இப்ப கம்ப்யூட்டர்
இத
பேசிக்கான ஒரு இது.
காலத்துல யார் சார் இது எழுதுறா?
ம்.
ஐயோ மேடம் எழுதுறாங்க மேடம். இப்ப ஜாதகம் கூட எழுதுறாங்க. அட் பிரசன்ட் ஜாதகம் குடுத்தீங்கன்னா கூட எழுதி வைக்கிறாங்க. என்கிட்ட இருக்கு.
ஏன்னா இப்போ மேம் யாரும் கையால யாருமே ஜாதகம் எழுதுறது இல்லல்ல அந்த காலம் மாதிரி. எல்லாரும் அந்த கம்ப்யூட்டர்ல போட்டு எடுத்துடுறா.
இன்னமும் அதெல்லாம் இல்ல மேடம், அதெல்லாம் இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
இன்னமும் எழுதுவாங்க, இன்னமும் எழுதுவாங்க, எழுதுறாங்க.
எழுதுறாங்க மேடம். எழுதுறாங்க.
எழுதி எழுதி வாங்கிட்டு கொண்டு போய் வச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்படியா?
சரியா?
ம்.
அதெல்லாம் நிறைய பேர் எழுதுறாங்க. இப்ப இப்ப அது போகட்டும். இப்ப முறைப்படி போவோம். முறைப்படி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத போவோம். இப்ப.